வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூர் துயரச் சம்பவம் குறித்து சிபிஐ அதிகாரிகள் சம்பவ இடத்தில் களமிறங்கி ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்த சம்பவம் உலகை உலுக்கியது. சம்பவம் நடந்த மறுநாளே தமிழக அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையம் விசாரணையை துவங்கியது. இதனைத் தொடர்ந்து மதுரை உயர் நீதிமன்ற கிளை உத்தரவிட்டதின் பேரில் எஸ் ஐ டி குழுவினர் விசாரணையை மேற்கொண்டனர். இந்த இரண்டு விசாரணை ஆணையமும் மேற்கொள்ளும் விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்று உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் சிபிஐ விசாரணைக்கு J K Maheswari, N V Anjaria அமர்வு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதன் அடிப்படையில் கரூரில் விசாரணையை துவங்கிய சிபிஐ முதன்முறையாக சம்பவ இடமான கரூர் வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வை மேற்கொண்டனர். சிபிஐ அதிகாரிகளுக்கான பிரத்யேக உடை அணிந்து கேமரா, ட்ரைபேட் ஸ்டாண்ட், அளவீட்டு கருவிகள் உள்ளிட்ட பொருட்களுடன் விசாரணை தொடங்கியுள்ளனர். கரூர் சரக டி எஸ் பி செல்வராஜ் தலைமையிலான உள்ளூர் போலீசார் உடனிருக்கின்றனர். த்ரீ டி லேசர் ஸ்கேனர் அளவீடு கருவியுடன் விசாரணையை பனிரெண்டு பேர் சம்பவம் நடைபெற்ற இடமான கரூர் ஈரோடு சாலையில் மேற்கு பகுதியில் நிகழ்வின் போது பேரிகார்டு போடப்பட்ட இடத்திற்கு வந்த அதிகாரிகள் டிஜிட்டல் சர்வே இயந்திரம் மூலம் அளவீடு செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ளும் இடம் வழியாக வாகனம் செல்லாத வகையில் நகர காவல் நிலைய போலீசார் இரண்டு இடங்களில் கயிறுகள் மூலம் தடுப்பு ஏற்படுத்தி வாகனங்களை திருப்பி அனுப்பினர். போக்குவரத்து நெரிசல் அதிக அளவில் ஏற்பட்டதால் ஒரு வழி பாதையில் வாகனங்களை போலீசார் அனுமதித்தனர். இந்த விசாரணையின் போது அவர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அதிகாரிகள் அவர்களுக்குள்ளாக ஆலோசித்து வருகின்றனர். மற்றொரு தரப்பினர் சர்வே செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் கரூர் துயர சம்பவத்தில் மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.